வணக்கம். குன்றத்தூரில் சமீபத்தில் நடைபெற்ற அருள்மிகு சிவசக்தி விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட கோவிலாகும். இங்கு விநாயகப் பெருமான் அமர்ந்துள்ளார். மற்றும் கோவிலை சுற்றி தெய்வங்கள் அனைவரும் இருக்கின்றனர். இங்கே பைரவமூர்த்தி அமர்ந்திருக்கிறார். துர்க்கையம்மன், நாகாத்தம்மன், அப்படி நிறைய சிலைகள் இங்கு நிறுவப்பட்டிருக்கிறது. நவகிரக சிலைகளும் இங்கே அமைத்துள்ளனர். அருகே ஒரு மிகப்பெரிய வேப்ப மரம் உள்ளது. ஐயப்பன் சன்னதி கோயிலும் இருக்கிறது. அப்படியே உட்பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது மிகப்பெரிய அரச மரம், பல காலங்களாக இருந்து வரும் அரச மரம் ஒன்று கோவில் விருட்சமாக இருந்து வருகிறது. சுற்றி வரும் பொழுது நாம் அங்கே நிறைய தெய்வங்களை காண முடிகின்றன. கடைசியாக ஆஞ்சநேயர் பெருமானையும் இங்கு அமைத்திருக்கிறார்கள். வணக்கம்.